கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவுரையாக தோழர் தே முருகன், அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அவர்கள் கண்டன.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில முடிவின்படி இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையின் ஒரு பகுதியாக இந்த கண்டன போராட்டத்தை தலைமைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வட்டத்தலைவர் தோழர் கணேசன் அவர்கள், வரவேற்பு வழங்கியிருக்கக்கூடிய மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் தோழர் மகேஸ்வர் அவர்கள், இங்கு விளக்க உரையாற்றி இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் தோழர் தவமணி பவித்தர் அவர்களுக்கும் மற்றும் வாழ்த்துரை வழங்கிய தோழர் மனோகரன் தோழர் அவர்களுக்கும், ஜெயபாக்கியம் தோழர் அவர்களுக்கும், தோழர் சங்கர் அவர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய ஓய்வு பெற்ற அனைத்து துறை ஓய்வு பெற்ற சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராமமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் இங்கு நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய தோழர் உமா சங்கர் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் வீரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் தோழர்கள், ஏற்கனவே நம்ம கோரிக்கை என்னங்கிறத, எதனால இந்த போராட்டம் அப்படிங்கிறத பேசணும். ஆக்சுவலா நம்மளுடைய ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர் சங்கத்திலிருந்து கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே அவர்கள் மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை அடங்கிய மனுவை கொடுத்தார்கள். அவர்கள் எதுக்கு அதுக்கான பதிலை வழங்கவில்லை. அப்போ நம்மளுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய தோழர் பாஸ்கரன் அவர்களை, அவர் ஊரக வளர்ச்சித்துறையுடைய வட்டார வளர்ச்சி அலுவலராக இருப்பதனால் அவரையும் அழைத்து கொண்டு நம்மளுடைய மாவட்ட பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க சென்ற போது அவர்கள் நாங்கள் இவர்களை சந்திக்க மறுத்து, அதன் பிறகு நம்மளுடைய தோழர்கள் போராட்டம் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர்களை பார்த்து விட்டு தான் செல்வோம் என்ற அடிப்படையில் அங்கே உட்கார் நீண்ட நேரமாக இருந்த பின் அவர்களை உள்ளே சென்று, நம்ம தோழர்கள் தான் உள்ள போயிருக்காங்க, போய் இந்த மாதிரி மனு கொடுத்ததுக்கு நான் உங்களை பார்க்க விரும்பவில்லை, உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை, என் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்திருந்த அந்த மனுவை எடுத்து கிளிக்கி உடனே டஸ்ட்பின்ல போட்டுட்டு எஸ்பிக்கும் போன் பண்ணி இவர்களை ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மாவட்ட ஆட்சியர் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடைநிலை கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அதை சந்திக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியர் அந்த துறையில் நம்ம அரசாங்கத்தின் மூலியமாக மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய பெரும் பகுதியான அந்த பிரச்ச ஊழியர்களுக்கு ஊழியர்கள் தான் கொண்டு போய் செல்றாங்க. உங்களுடைய நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் ஒவ்வொரு மக்களுக்கான பிரச்சனைகளையும் அதே போல் மக்களுக்கான தேவைகளையும் கொண்டு செல்வதில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை அவர்களுடைய ஊழியர்களுடைய கோரிக்கையை கூட அவர்கள் வந்து படித்து பார்த்து அதற்கான ரெமிடி தான். ஏற்கனவே நம்மளுடைய இரண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்க்க போகும்பொழுது அமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டு என்னை பார்க்க வாங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த அமைச்சரை ஏன் சந்திக்கணும்? நம்ம தேவை நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட நம்மளுடைய கோரிக்கையை சொல்றோம். குறிப்பாக அதுல வந்து டெப்டி பிடிஓ ப்ரொமோஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அதுல இருக்கு. அது விஷயமா தான் போயிருக்காங்க. ஆனா இவர்கள் அமைச்சர்களை சந்தித்து விட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அமைச்சர் எதுக்காக இவர்களை சந்திக்க விரும்புகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ இவர்களுக்கும் இந்த மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த அமைச்சருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்பதை நாம் அந்த கோணத்துல தான் பார்க்க வேண்டியது. ஏன்னா அவர் ப்ரொமோஷனுக்கு எதுவும் பணம் கேட்கிறாங்களா? ஏன் அப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நம்மளுடைய அமைச்சரை சந்தித்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள் என்பதை நம்ம கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டியது. ரெண்டாவது, தோழர் சொல்லும் போது சொன்னாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் ட்ரைனிங் எடுக்கும் பொழுதே அவர்களுக்கு ட்ரைனிங் இப்படிதான் கொடுக்கணும், கொடுப்பாங்க. நீங்க நம்ம பார்க்கும் பொழுதே மாவட்ட ஆட்சியர்கள் எப்படி பேசுவாங்க? இதுக்கு முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியர் எஸ்பிஐ கூட வணக்கம் சொல்ல மாட்டார். ஏன்னா இவர் நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். நம்மளுடைய போராட்ட காலத்திலும் கூட இன்னைக்கு காவல்துறை எப்படி கையாண்டாங்க, நம்மளுடைய ஆட்சியர் அலுவலகத்துல இருக்காங்க அப்படின்னு நடத்தினாங்கன்னு தெரியும். அதே போலதான் அன்று நடந்தது. அதே போலதான் நம்மளுடைய தோழர்கள் சந்தித்த உடனே ரிமாண்ட் பண்ணி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடம் வாகனத்திலே வச்சு சுத்தி இருக்காங்க. அது பிறகு நம்மளுடைய தோழர்கள் அரெஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்லி நம்மளுடைய மாநில மையத்திலிருந்து நேரடியாக செக்ரட்டரி அவர்களிடம் பேசின பின்புதான் அவர்களை விடுதலை செஞ்சிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு நம்மளுடைய அரசு ஊழியர்களை இந்த மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியும் சேர்ந்து இப்படி ஒரு நிலைமைக்கு சென்றிருக்காங்க. இப்போ நம்ம இது கடுமையான போராட்டத்தை ஏன் நடத்துறோம், அனைத்து துறையும் சார்ந்து நடத்துறோம் அப்படின்னா அடுத்த துறைகளுக்கு இது பரவாமல் இருக்கணும், அடுத்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர்களுக்கு நாம் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக தான். உண்மை அதுதான். இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களும் இரவு நேரங்களில் பத்து மணி ஒன்பது மணி வரைக்கும் ரிவ்யூ நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு ஊழியர்களும் நம்ம வருவாய்த்துறை ஊழியர்களும் இருக்கட்டும், இல்ல வளர்ச்சித்துறை மற்ற துறையில இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பது மணி எட்டு மணி பத்து மணி வரைக்கும் பெண்கள் எல்லாம் வேலை மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போறாங்க. இவங்க இங்கிருந்து நம்ம போறோம்னாலே நம்மளுடைய தூத்துக்குடியில இருந்து ஒரு தூரத்தை புதூரோ அல்லது விளாத்திக்குளம் இந்த பக்கம் ஸ்ரீவைகுண்டம் இப்படி போகிறதுக்கே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். ஆனா பெண் தோழர்கள் அந்த ரிவ்யூவை முடித்து கொண்டு அதுக்கப்புறம் போவது என்பது எவ்வளவு கஷ்டமான சூழலில் இருக்காங்கிறது நம்மளுக்கு புரிதலோடு நாம இந்த போராட்டத்தையும் கடுமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆபீசர் இன்னைக்கு நம்மளுக்கு பழைய பென்ஷனை வழங்காதது, காலமுறை ஊதியம் எல்லாம் வழங்காததுக்கு மூல காரணமாக இருக்கிறது ஐஏஎஸ் ஆபீசர்கள் தான். நம்ம அமைச்சர் அவர்களை சந்திக்கும் போது கூட நம்ம முதல்ல கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட இந்த லூசு பையன்கிட்ட கேட்டுட்டு வாங்க அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தா ஐஏஎஸ் ஆபீசர் சொல்றாரு. சரி, ஐஏஎஸ் ஆபீசர் யாரு? பினான்சியல் இன்னைக்கு உதயச்சந்திரன் அவர்கள்லாம் முடிவு பண்ணி தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த பழைய பென்ஷனை வழங்காம இருப்பதற்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலமுறை ஊதியத்தை வந்து காலமுறை ஊதியத்தை வழங்காமல் இருக்கக்கூடிய இது சூழ்நிலைக்கும், ஏன்னா இன்னைக்கு நிதி இவ்வளவு ஆதாரம் இல்லை, நிதி இல்லைங்கிற இந்த காரணத்தால இவ்வளவு நாங்க தர முடியாதுங்கிறதை இன்னைக்கு வந்து பினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ நம்ம அதையெல்லாம் கண்டித்து தான் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆபீசர் தான் இந்த ஆட்சியாளர்களை வழி நடத்துகிறார்கள். ஆட்சியை செய்து கொண்டு இருப்பதும் இந்த ஐஏஎஸ் ஆபீசர்கள் தான். அப்போ ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை நாம் எதுவுமே செய்யவில்லை என்றால் இதே போல என்ன அனைத்து இல்ல ஏற்கனவே சொன்னாங்க. இன்னைக்கு திருநெல்வேலி ஐஏஎஸ் ஆபீசரும் அப்படிதான் பண்ணார் கலெக்டர். அதே போல் தென்காசியில இருக்கக்கூடிய பட் அங்க இருக்கக்கூடிய கலெக்டர், அதே மாதிரி கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய கலெக்டர், இப்படி கலெக்டர்கள் எல்லாம் ஒன்று கூடி நாம் வந்து ஊழியர்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு ட்ரைனிங் எடுத்த மாதிரி இன்னைக்கு நடந்து கொண்டு இருப்பார்கள். அவர்களை நாம் கண்டிக்கும் விதமாக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தையும் நம்மளுடைய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அவர்களை அரசு பண்ணதை கண்டித்தும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து மாவட்ட நிர்வ மாவட்ட நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், தோழமை சங்க தோழர்கள், துறைவாரி சங்க தோழர்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய பெருவாரியான தோழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில மைய முடிவின்படி வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.